இன்றைய இறைவார்த்தை.
ஆண்டவரின் ஒழுங்குமுறை நம்பத்தக்கது, எளியவருக்கு அது ஞானம் அளிக்கின்றது. திருப்பாடல்கள் புத்தகம் 19வது அதிகாரம் 7வது இறை திருவசனம்.
மன்றாடுவோம்.
அன்பு இறைவா, இவ்வுலகத்திலே பல ஒழுங்குமுறைகள் அரசுகளால் அதிகாரிகளால் மக்கள் மீது திணிக்கப்படுகிறது. அவைகள் எல்லாம் எளியவரையும் வறியவரையும் வாழ்க்கையை இழந்த நிலையில் இருக்கின்றவர்களையும் சமூகத்திலே கடைக்கோடியில் இருக்கின்றவர்களையும் நசுக்குகின்றது. அதிகார வர்க்கத்தை ஊக்குவிக்கிறது. அவர்களுக்கு மென்மேலும் வாழ்வை தருகின்ற ஒழுங்குமுறைகளாக இவ்வுலகத்திலே இருக்கிறது. ஆனால் அன்பு இறைவா, உண்மை கடவுளாகிய உமது ஒழுங்குமுறைகள், என் ஆண்டவர் இயேசுவின் ஒழுங்குமுறைகள், இவைகளெல்லாம் எளியவரையும் வறியவரையும் சமூகத்திலே கடைக்கோடியில் இருக்கின்றவர்களையும் வாழ்விக்கின்றது. இத்தகைய ஒழுங்குமுறைகள் எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் கடைபிடிக்காமல் இருப்போமா? அவைகள் எங்களுக்கும் எல்லோருக்கும் ஞானத்தை அளிக்கின்ற ஆசீரை தருகிறது. அவற்றிலே நடக்க எங்களுக்கு அருள் தாரும். அவ்வொழுங்குமுறைகளை நாங்கள் அரவணைத்து கொண்டு வழி நடக்க எங்களுக்கு ஆசீரையும் நல்மனதையும் தாரும். ஆமேன். இவ்வாலயமும் உமது ஞானமிக்க ஒழுங்குமுறைகளின் வடிவமாக அமைத்து கொடுத்திருக்கிறீர். இங்கே வருவோர் போவோர் எல்லோரும், எளியவர் வறியவர் எல்லோரும் ஞானத்தால் நிரப்பப்படவும் ஆசீரால் நிரப்பப்படவும் அருள் புரிவீராக. ஆமேன்.